கடல் தாண்டி கிடைக்கக்கூடிய அபூர்வ பழங்கள். இந்த பழத்தின் என்ன சத்துக்கள் இருக்கின்றது? ஒரு பழத்தை சாப்பிடுவதற்கு ஐந்து வருடம் காத்திருக்க வேண்டுமா? நம்ம ஊர்ல நிறைய சுவையான பழங்கள் இருக்கு. ஆனா இந்த பழங்கள் வித்தியாசமாகவும் இருக்கு, அதே சமயத்துல நிறைய சத்துக்கள் நிறைஞ்சதாகவும் இருக்கு. இந்த வீடியோல நீங்க பார்க்க போறது எல்லாமே உங்க லைஃப் டைம்ல பார்க்காத பழங்கள். இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஹலா ஃப்ரூட்ஸ் சவுத் ஈஸ்ட் ஏஷியா மற்றும் பசிபிக் ஹைலேண்டில் தான் இந்த பழங்கள் கிடைக்கும். இந்த பழத்தை பார்க்கறதுக்கு தோல் இல்லாத பலாப்பழத்தை பார்க்குற மாதிரி இருக்கு. ஆனால் இந்த பழம் பலாப்பழம் மாதிரி பெருசாலாம் வளராதாங்க. ஜஸ்ட் ஒரு அடிக்கு தான் இந்த பழம் இருக்குமா. ஆனால் பழங்களை கம்பேர் பண்ணும்போது ஒரு அடி இருக்கிறதே ஒரு பெரிய பழம் தான். இந்த பழங்கள் முக்கியமாக கடலோர பகுதிகளில் தான் நிறையவே காணப்படுது. அது மட்டும் இல்லாமல் இதோட சுவை வந்து ரொம்பவும் இனிப்பாக இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த பழம் பார்க்கறதுக்கு ரொம்ப ஹார்டாக இருந்தாலும் இதில் நிறைய சத்துக்கள் இருக்கிறதுனால அந்த ஊர்க்காரங்க யாருமே இந்த பழத்தை அவாய்ட் பண்ணுறதே இல்லை. எல்லாருமே இந்த பழத்தை எடுத்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பழங்கள் காணப்படும் இலைகளும் வந்து பார்த்தீங்கன்னா வாசனை திரவியத்துக்காக யூஸ் பண்ணுறாங்க. ஆக மொத்தத்தில் இந்த செடி வச்சவங்க கண்டிப்பாக பணக்காராக தான் இருப்பாங்க. அந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லான இருக்குது இந்த செடி. அடுத்து நம்ம பார்க்க போகிறது புத்தா ஹேண்ட் ஃப்ரூட். பேரே வித்தியாசமாக இருக்குல்ல. இந்த பழத்தை பார்க்கும்போது நமக்கு மனிதரோட கையை பார்க்குற மாதிரியே இருக்குல்ல. ஆமாங்க, இந்த புத்தாஸ் ஹேண்ட் ஃப்ரூட் கொரியாவிலையும் சைனாவிலையும் தான் இந்த பழங்களை நீங்கள் காணவே முடியும். இந்த பழத்தை பார்க்கும்போது நம்ம ஊரில் எந்த ஏரியாவிலையும் இந்த பழத்தெல்லாம் நம்ம பார்க்கவே முடியாது. ஏதோ கிராஃபிக்ஸ் பண்ண மாதிரி இருக்கு இந்த பழத்தை பார்க்கும்போது. ஆனால் இந்த பழத்தில் அவ்வளோ சத்துக்கள் நிறைஞ்சிருக்கும். இந்த பழத்தில் மசிலுக்கு தேவையான நிறைய நியூட்ரிஷன் இருக்கிறதுனால நிறைய பீப்புள் இதை விரும்பி சாப்பிட்றாங்க. முக்கியமாக இது வின்டர் சீசனில் மட்டும்தான் வருமாம். அது மட்டும் இல்லாமல் வருஷத்துக்கு ஒரு முறை தான் இந்த பழங்கள் காய்க்குமா. ஸோ இதுக்கப்புறம் சைனா கொரியா போனால் கண்டிப்பாக இந்த பழத்தை நீங்கள் டேஸ்ட் பண்ணிட்டு வாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஸ்னேக் ஃப்ரூட். ஸ்னேக் ஃப்ரூட்னா பாம்புகள் மட்டும்தான் சாப்பிடும்னு நினச்சிக்காதீங்க. இதோட பேர் தான் ஸ்னேக் ஃப்ரூட். இது யார் ஒன்றா சாப்பிடலாம். இந்த ஸ்னேக் ஃப்ரூட் இந்தோனேஷியா, ஜாவா நாடுகளில் மட்டும்தான் அதிகமாக விளையக்கூடிய ஒரு பழம். இந்த பழத்துக்கு ஏன் ஸ்னேக் ஃப்ரூட்னு பேர் வந்துச்சுன்னா இதோட மேல் தோல் பாம்போட தோல் மாதிரியே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த பழம் கிட்டத்தட்ட பதினஞ்சு சென்டிமீட்டர் நீளத்துக்கு வளருமா. இந்த பழங்கள் மலேசியா போன்ற கண்ட்ரியில் நிறைய விலை கொடுத்து வாங்கக்கூடிய ஒரு பொருள். மேல் தோல் வந்து பாம்பு போல இருந்தாலும் உரிச்சு பார்த்தா உள்ள ஆப்பிள் மாதிரி சாஃப்டா இருக்குமா. அது மட்டும் இல்லாமல் இதோட டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும்னு சொல்றாங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது ஸ்விஸ் சீஸ் ஃப்ரூட். இந்த ஃப்ரூட் உலகத்துல சில பகுதிகளில் மட்டும்தான் கிடைக்கும். அதுவும் சவுத் மெக்சிகோல நிறையவே கிடைக்கும். இந்த ஃப்ரூட்டை பத்தி சொல்லணும்னா பார்க்கறதுக்கு இன்னமும் ஹார்டான ஒரு பப்பாயா மாதிரி தான் இருக்கும். இந்த பழத்துல நிறைய நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கிறதுனால இந்த பழத்தை விரும்பி சாப்பிட்றாங்க. இது பார்க்கறதுக்கு நீளமான சீதாப்பழம் மாதிரியே இருக்குங்க. மேல் தோலை லைட்டா ஒதுக்கிட்டு பார்த்தா உள்ளுக்குள்ள இருக்கிற பழங்கள் ஒயிட்டா ஜூசியா இருக்கிறத பார்க்கும்போது நம்ம ஊர் சீதாப்பழம் தான் அந்த ஊர்ல அப்படி வளையுதுன்ட்டு நம்மளுக்கு தோணுது. எனிவே, அடுத்து நம்ம பார்க்க போறது Blood lime fruit. இந்த ஃப்ரூட் அதிகமாக ஆஸ்திரேலியாவில் தான் காணப்படும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஃப்ரூட் பார்க்குறதுக்கு கிட்டத்தட்ட சிகப்பு நிறத்தில் இருக்குமாங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் அயன் கண்டென்ட் ரொம்பவும் அதிகமாக. இந்த ஃப்ரூட் அதிகமாகவே நாலு சென்டிமீட்டர் அளவுக்கு தான் வளருமே. அது மட்டும் இல்லாமல் இந்த ஃப்ரூட்டு வளரக்கூடிய மரத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா கொத்து கொத்தெல்லாம் தொங்காதுங்க, ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் காய்க்குமா. அதனால இந்த ஃப்ரூட்டை வந்து மோஸ்ட்லி எல்லார் வீட்லேயும் வைக்க ட்ரை பண்ணாலும் சில இடத்துல தான் இந்த ஃப்ரூட் வளருமா. ஆஸ்திரேலியாவில் நிறைய டிமாண்ட் இருக்கிற ஒரு ஃப்ரூட்டில் இதுவும் ஒன்று. இது நிறைய விஷயத்துக்கு மனிதர்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன் அடிப்பட்டா கூட சில பேர் இந்த ஃப்ரூட்டை வந்து தடவிட்டு போகிறாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். எனிவே, நிறைய வித்தியாசமான பழங்களை இன்றைக்கி நம்ம பார்த்துருப்போம். எந்த பழங்கள் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்றதை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.